செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ஆனந்தன் செவ்வந்தி விவகாரத்தில் யாழ்ப்பாண பகுதியிலே ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த கைதின் பின்னணியில் பல தகவல்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனந்தன் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடமிருந்து சில கைத்துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையோடு தொடர்பான செவ்வந்தியை காப்பாற்றியது அல்லது இந்தியாவுக்கு ஆட்கடத்தல் செய்த விவகாரத்தில் ஆனந்தன் முக்கியமாக பேசப்படுகிறார். அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பானவர்களையும் ஆட்கடத்தல் செய்திருக்கலாம் என்பது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த ஆனந்தன் யார், ஆனந்தன் எவ்வாறு உருவானார், இதில் ஆனந்தன் தொடர்பில் பேசுகின்ற போது JK பாய் தொடர்பில் பலரும் மறந்து விட்டார்கள். இவை தொடர்பில் பார்ப்பதற்காக இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மிக முக்கியமான பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் அண்மையிலே செவ்வந்தி விவகாரத்திலே வடமாகாணத்தில் கிளிநொச்சி, யாழ் மாவட்டங்களில் கைது நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவ்வாறு பார்க்கின்ற போது 19/4/2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் இதற்குள் இப்போது எதிர்ச்சையாக எதிர்பாராத விதமாக கிடைத்திருப்பதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பான பல சந்தேக நபர்களை கடல் வழியாக தப்பிச் செல்வதற்கு இந்த ஏற்பாடுகளை செய்வதில் மிக முக்கிய நபராக ஆனந்தன் அவர்கள் இருந்திருக்கின்றார். ஆனந்தன் எப்படி முக்கியத்துவம் பெறுகின்றார், ஆனந்தன் யார் என்கின்ற தகவலைத்தான் நீங்கள் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஆனந்தன் வேறு யாரும் அல்ல, அவர் கடல் பகுதியிலே பிரயாணம் செய்யக்கூடிய மிக தேர்ச்சி பெற்றவர். இவர் குறிப்பாக ஆனந்தன் மணியம் தோட்டம் உதயபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு வீட்டிற்கு முன்னால் தான் கடல் இருக்கின்றது. கடலுக்கும் இவருக்குமான தொடர்பு என்பது ஒரு நட்பு ரீதியாக கூட மிக அதிக அளவில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடலின் நீரோட்டங்களை வைத்து கூட அவர் அந்த கடல் பிரயாணங்களை தீர்மானிப்பதில் மிக சிறப்பு வாய்ந்தவராக அந்த பகுதி மக்களால் பார்க்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் JK பாய் அவர்களும் ஆனந்தன் அவர்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் நண்பர்களாக மாறுகிறார்கள். இந்தியாவிலிருந்து கஞ்சா கடத்தல், அதே போன்று பல போதை வஸ்துக்களை இலங்கைக்கு எடுத்து வருவதில் மிக முக்கிய நபராக ஆனந்தன் இருந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனை எப்படி நீங்கள் கூறலாம் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனந்தன் அவர்கள் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே பல விடயங்கள் தொடர்பில் பல கைது நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர் என்பதோடு மட்டுமல்லாது போலீஸ் நிலையத்திலே பல வழக்குகள் கூட நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த மாதத்தில் ஆனந்தன் அவர்களின் ஒரு இரத்த உறவான தம்பி முறையானவர் நெடுந்தீவு பகுதியிலே 110 கிலோ கஞ்சாவுடன் அங்கு கைது செய்யப்பட்டு இப்போது நீதிமன்ற உத்தரவின் பேரில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவருடைய இன்னும் ஒரு தம்பியானவர் போதைப் பொருளுக்கு அடிமையானார் அல்லது போதைப் பொருள் பயன்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டில் அவரும் இப்போது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் ஆனந்தன் என்பவர் அவருடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக யாழ்ப்பாண தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது தம்பியும் இவ்வாறான சூழ்நிலையில் அரியாலை பகுதியிலே இவர் திருமணம் முடித்து அரியாலை பகுதியிலே வசித்து வந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது இவர் கைது செய்யப்பட்ட சம்பவமும் இடம்பெற்றிருக்கின்றது. சுமார் 10 மாதத்துக்கு மேலாக இவர் தலைமறைவாகி இருக்கின்றார். செவ்வந்தி விவகாரத்துக்கு பின்னரோ முன்னரோ என்பதை கடந்து போலீசாருடைய அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய தகவலின் அடிப்படையில் 10 மாதங்களுக்கு மேலாக இவர் தலைமறைவாகி இருக்கின்றார். ஆனந்தன் மட்டும்தானா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கடத்தி சென்றார் என்றால் அங்குதான் இன்னும் ஒரு பலத்த அதிர்ச்சி தகவல் ஒன்று கிடைக்கின்றது. ஆனந்தனுடன் ஓட்டியாக சென்ற அல்லைப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த மேலும் இருவர் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார்கள். அந்த தலைமறைவானவர்களை தேடுகின்ற தீவிர தேடுதல் யாழ் மாவட்டம் எங்கும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அல்லைப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த இரண்டு இன்னும் மேலதிகமான இளைஞர்கள் ஆனந்தனோடு தொடர்ச்சியாக இந்த இவ்வாறான வேலைகளில் ஈடுபட்டதோடு மட்டுமல்லாது அந்த கடத்தல் விவகாரங்களில் ஆனந்தனுக்கு உதவியாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது ஆனந்தனுக்கு உதவியாக இருந்த இருவர் தேடப்படுகிறார்கள். ஆனந்தன் அவர்கள் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். ஆனந்தன் குடும்பத்தோடு சுமார் 10 மாதங்கள் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. பல விடயங்கள் தொடர்பில் அவர் கேட்க தேடப்பட்டு வந்த ஒரு நபராக இருந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது ஆனந்தனை பொறுத்தவரையில் JK பாயினுடைய பல தொழில்கள் அல்லது அவர்கள் கடலிலே பயணிக்கின்ற ஆழ்கடல் மீன்பிடி படகுகள், சிறிய ரக படகுகள் என்று பல ஆழ்கடல் போட்களை கூட ஆனந்தன் அவர்கள் JK பாயோடு இணைந்து கொள்வனவு செய்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் தலைமன்னார் ஊடாக கடத்துவதில் பெரும் நெருக்கடியை சந்தித்த பின்னர் நெடுந்தீவு பகுதிகள் மற்றும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கடற்பகுதிகளூடாக, வடமராட்சி கடற்பகுதிகளூடாக இந்த நடைமுறையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் நீண்ட நாட்களாக நட்பு வட்டத்தில் இருந்து பயணித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது JK பாய் இப்போது முக்கியமாக பேசப்பட்ட போது ஆனந்தன் வந்த பின்னர் JK பாயினுடைய பெயர் சற்று குறைந்து விட்டது. அவ்வாறான சூழ்நிலையில் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் இவருடைய தொடர்புகளில் இருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அந்த அரசியல்வாதிகள் கூட இப்போது பதட்டத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனந்தன் அவர்களுடைய வாக்குமூலம் அல்லது ஆனந்தன் அவர்களுடைய தற்போது வழங்குகின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்னும் பல கைதுகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த இப்போது இடம்பெறுகிற சம்பவத்தின் பின்னணியில் போலீஸ் அதிகாரிகள் அல்ல, இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை போலீஸ் நிலையத்தின் ஊழியர்கள் அல்லது அதிகாரிகள் இந்த விடயங்களை அவர்களுக்கு பரிமாறுகின்ற ஒருவராகவும் இப்போது கூறப்படுகிறது. அதனோடு தொடர்பட்ட இன்னும் ஒரு விடயம்தான், நேற்றைய தினம் ஒரு வீட்டிலுடைய ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் இடம்பெற்றதாக கூறப்பட்ட போது அந்த வீடு சுற்றி வளைக்கப்பட்டது. அந்த இடத்திலே டிக்டாக் பிரபலம் என்று கூறப்படக்கூடிய ஒருவரை தேடிச் சென்ற போது அவர் அங்கு இல்லை. அந்த தகவல் போலீஸ் நிலையத்தின் இரண்டாம் மூன்றாம் நிலை அதிகாரிகளால் அந்த தகவல் அவர்களுக்கு முன்னதாக வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒருவாறாக இந்த விசாரணைகள் அடுத்த கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஆனந்தன் என்பவரும் ஒரு ஆபத்தான நபராக இருந்திருக்கின்றார். வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி போதை வஸ்து விநியோகத்தை மேற்கொள்வதில் மிக முக்கிய நபராக இருந்திருக்கின்றார். அதனோடு இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல போதை மாத்திரைகள் கூட அங்கு பகிரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. வவுனியா பகுதியிலே சுமார் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட போதை மாத்திரைகள் பெறப்பட்டிருக்கின்றன. பாடசாலையில் இருக்கக்கூடிய 10ஆம் ஆண்டுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலாரையும் இலக்கு வைத்தும் கூட இவருடைய வியாபாரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பல வீடுகளிலே இவற்றை தெரிந்தாலும் கூட தெரியாத வகையிலே இந்த குறித்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த போதை வஸ்துக்காரர்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கிற தகவலாக இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் நேற்றைய தினம் பின்னூட்டத்திலே பலரும் ஆதங்கப்பட்டிருந்தீர்கள். அனுரவுக்கு ஆதரவாக மாறிவிட்டீர்களா அல்லது அனுரவுக்கு வெள்ளையடிக்க ஆரம்பித்து விட்டீர்களா என்று. போதை வஸ்து என்பது ஒழிக்கப்பட வேண்டும். கொள்கை ரீதியாக அனுரவை பிழைவிட்டால் எதிர்க்க வேண்டும் அல்லது அதனை சுட்டிக்காட்ட வேண்டும், விமர்சிக்க வேண்டும் என்பதில் மாற்றமல்ல. வடக்கு கிழக்கு என்பது 2009 பின்னர் போதை வஸ்துக்களின் ஒரு மாஃபியாக்களினுடைய ஒரு பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்த தலைமுறை பெரும் சவால்களையும் பெரும் அழிவுகளையும் எதிர்நோக்கி இருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கைகள் தீவிரப்பட வேண்டும். இந்த கைது நடவடிக்கைகளில் பலரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு நீண்ட நாட்கள் அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. செவ்வந்தி பயணித்தது எதனால் எப்படி என்றெல்லாம் எல்லோரும் தேடிக்கொண்டிருந்தார்கள். செவ்வந்தி பயணித்த அந்த படகும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறது. சிறிய ரக ஆழ்கடல் படகு ஒன்று இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டு யாழ் போலீஸ் தலைமையகத்துக்கு எடுத்து வரப்பட்டிருப்பதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய ஒரு சிரேஷ்ட அதிகாரி உறுதிப்படுத்தினார். அந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனந்தன் யார் என்றுதானே நீங்கள் தேடுகிறீர்கள். ஆனந்தன் பற்றி குறிப்பிடுகிறீர்கள். ஆனந்தன் பற்றி எல்லா ஊடகங்களிலும் வெளிவருகிறது. ஆனந்தன் எப்படி இருப்பார் என்கின்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருக்கின்றது. அவர் வேறு யாரும் இல்லை, இவர் தான் அந்த ஆனந்தன். அந்த ஆனந்தனை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அவரை நீங்கள் இப்போது பார்க்கலாம். இப்படியான நபர்களால் தான் சமூகத்தில் பெரும் நடத்தை பிறழ்வுகள் ஏற்படுகிறது. செவ்வந்தி விவகாரத்தில் பல விடயங்கள் தென்னிலங்கையோடு கட்டுப்படுத்தப்பட்டதா அல்லது தென்னிலங்கையோடு தொடர்பானதா என்று எம்மவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வழமைக்கு மாறாக அல்லது நடைமுறைக்கு ஒவ்வாத வகையில் யாழ் கிளிநொச்சி மாவட்டங்கள் பாதாள உலக குழுக்களால் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பது எவ்வளவு ஒரு ஆபத்தாக இருக்கிறது.
தென்னிலங்கையிலும் இந்த பாதாள உலக குழுக்கள் தான், இவ்வாறான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தான் போதை மாத்திரைகள், போதை வஸ்து, கஞ்சா கடத்தல்களில் தொடர்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்பது புரிகிறது. அப்படியாயின் ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் 600 கிலோ கஞ்சாவுடன் கைதான இனிய பாரதி எப்படிப்பட்டவர் என்று, அவர் யாரோடு தொடர்பானவர், அல்லது அவருக்கும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆனந்தன், ஜே.கே. பாய் இவர்களுக்கு இடையிலும் தொடர்பு இருக்கிறதா? இனிய பாரதியினுடைய முகவர்கள், பிரதான முகவர்கள் யார் யார் இருக்கிறார்கள்? அது மட்டுமல்லாது களுவாங்கனி கடற்கரை பகுதியும் கூறப்படுகிறது. களுவாங்கனியின் இனிய பாரதியின் முகவராக இருந்த ஒருவருக்கு அந்த பகுதியிலே அங்கு ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தை எடுத்துக் கொடுப்பதில் தமிழரசு கட்சியின் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அதி தீவிரமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர் இனிய பாரதியின் களுவாங்கனி பிரதேசத்துக்கான பிரதான முகவராக செயற்பட்டவர். அவருக்கான எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை எடுத்துக் கொடுப்பதில் இப்போது tamil தேசியம் பேசுகிற தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு இன்று இடம்பெற்ற ஒரு கைது நடவடிக்கைகள் tamil தேசியம் கட்சியொன்றினுடைய உறுப்பினரின் மகன், 20 வயது மதிக்கத்தக்க மகன் ஒருவர் அங்கு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு இப்போது tamil தேசியம் பேசுகின்ற கட்சிகளும் இதில் இலக்கு வைக்கப்படுகின்றனவா என்கின்ற கேள்வி பரவலாக எழுந்திருக்கின்றது. இனிய பாரதி இவ்வாறான தொடர்புகள் இருப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சந்தேகப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இனிய பாரதி பிள்ளையானினுடைய நெருங்கிய சகாக்களாக இருந்தவர்களுடைய விவரங்கள் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டது மட்டுமல்லாது அவர்களுடைய நடமாட்டங்களும் அவதானிக்கப்பட்டு அனைத்தும் முடிவுறப்பட்டிருக்கின்றது. விரைவில் அந்த கைதுகளும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், யாழ் குடாநாட்டில் கடல் வழி பாதையாகத்தான் போதை வஸ்துக்கள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் எடுத்து வரப்படுகின்றது. இந்திய எல்லை தாண்டுகின்ற மீனவர்கள் விவகாரத்தில் கடும் இறுக்கத்தை கடைபிடிக்கின்ற இந்திய கடற்படையினர் இந்த விவகாரங்கள் எப்படி வருகிறது என்று கடந்த காலங்களிலே ஒரு வினா இருந்தது. இப்போது கடற்பகுதியில் கூட கடுமையான நடவடிக்கைகளையும் ரோந்து நடவடிக்கைகளையும் கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே திருகோணமலையிலே கடற்படையினருக்கும் விமானப்படையினருக்கும் சிறப்பு நடவடிக்கைகளுக்கான ஒரு அதிகாரத்தையும் வழங்கியிருந்தார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், கைதுகள் நீளப்போகின்றனவா, இந்த கைது நடவடிக்கையில் யார் யார் சிக்கப் போகிறார்கள், ஆனந்தன் எவ்வளவு ஆபத்தானவர், அவரோடு தொடர்பானவர்கள் யார் யார் இருக்கின்றார்கள், இந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் யார் என்பதெல்லாம் எல்லோருக்கும் இனி வெட்ட வெளிச்சமாக தெரிவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. ஆனாலும் கூட பலத்த சிரமத்தின் மத்தியில் தான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய நடவடிக்கைகளை மிக நெருக்கமாக அவதானித்துத்தான் சில விடயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. காரணம், கடந்த காலங்கள் போல் இப்போது கொழும்பிலிருந்து வருகின்ற சிறப்பு அணியினர் மேற்கொள்ளப்படுகின்ற கைது நடவடிக்கைகளை மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீசாரோ அல்லது மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்களின் பொறுப்பு அதிகாரிகளோ அறிந்து கொள்வது என்பது கூட கைது இடம்பெற்ற பின்னர் அல்லது அவர்களை கொழும்புக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பின்னர் தான் தெரிந்து கொள்ளுகிறார்கள் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சந்தேகமா இருக்கிறது. நீங்கள் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தீர்கள், பலரும் குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தீர்கள். கடந்த காலங்களில் சந்தேகத்தின் அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தை மையமாக வைத்து எத்தனை கைதுகள் இடம்பெற்றன, ஏன் அதுபோன்று இப்போதும் அந்த கைதுகளை நடத்த முடியாதா, எல்லாவற்றுக்கும் ஏன் சட்டத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாவற்றுக்கும் ஏன் முறைப்பாட்டை எதிர்பார்க்கிறார்கள் என்று கேட்டிருந்தீர்கள். அவையும் புரிகிறது. அவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை அரசு மீது பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருப்பது, பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற போது இவ்வாறான குற்றச் செயல்கள், போதை வஸ்து கடத்தல்களோடு தொடர்பானவர்களை சட்டத்தின் முன்னிறுத்துவதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தை அடிப்படையாக வைத்து கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தை முன்னிலைப்படுத்தி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் தானே. சுத்தப்படுத்துவதென்று முடிவெடுத்து விட்டால் அதற்கு எதற்காக நீங்கள் இப்போது சட்டம் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்? நாடு சுத்தமாக வேண்டும் என்றால் ஒரு சட்டம் இருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டம் ஆபத்தானது, அதனை ஏற்க முடியாது, அவை அரசு மாற்ற வேண்டும் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் இதே சட்டத்தால் கடந்த காலத்திலே tamil மக்களை சந்தேகத்தின் அடிப்படையில் இலகுவாக கைது செய்த போலீசாரும் இராணுவத்தினரும் இப்போது ஏன் சட்டம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கேள்வியையும் பொதுமக்கள் கேட்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் ஆனந்தனுடைய அடுத்த கட்ட விவகாரம் அவருடைய வங்கி கணக்குகள், அவருடைய மனைவியினுடைய வங்கி கணக்குகள், குடும்பத்தாருடைய வங்கி கணக்குகள் எல்லாம் பெரும் அதிர்ச்சி தருகின்ற வகையில் இருக்கின்றது. அவருடைய நண்பர்கள் விவகாரங்களிலும் இவை பரவி இருப்பதாக கூறப்படுகிறது. பணப்புழக்கம் என்பது யாழ் மாவட்டத்திலே சுமார் யுத்தம் இடம்பெற்ற பின்னர் பலரும் திடீர் பணக்காரர்களாக மாறியமையும் அங்கிருக்கக்கூடிய பணத்துக்கான முகாந்தரங்கள் எப்படி வந்தது என்பது தொடர்பிலும் இப்போது போலீசார் ஆரம்பித்திருக்கக்கூடிய அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்திருக்கக்கூடிய விசேட விசாரணை பிரிவு அந்த விவரங்களையும் சேகரித்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் கைதுகளின் காலமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசு தவறு விடுகின்ற போது சுட்டிக்காட்டுவது எமது கடமை, பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் ஒரு சமூகம் அழிக்கப்படுகின்ற போது அந்த சமூகத்தை போதை வஸ்து கலாச்சாரத்திலிருந்து மீட்கின்ற போது அதனையும் நாங்கள் விமர்சனமாக முன்வைப்பது என்பது ஒரு வகையில் சால பொருத்தம் இல்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தர்க்கமாக இருக்கின்றது. செவ்வந்தி பயணித்த படகு கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அவரை எடுத்துச் சென்ற ஆனந்தன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அல்லைப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த இருவர் தலைமறைவாகி இருக்கிறார்கள். ஆக குறைந்தது ஓரிரு நாட்களில் அவர்களுடைய கைதுகள் உறுதிப்படுத்தப்படும். எனவே பொறுத்திருந்து பொறுமையோடு காத்திருப்போம். இனி வரப்போகின்ற நாட்களில் எவ்வாறான கைதுகள், எவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறப் போகிறது என்று ஆனந்தன் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆனந்தத்தோடு வாழ்ந்தவர்களுடைய ஆனந்தங்கள் முடிவுக்கு வரப்போகிறது என்பதையும் இனிவரப்போகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் வழங்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.